சிவாய நமக. பதிமூன்றாம் நூற்றாண்டின் முற்பகுதியில் கடலூர் மாவட்டம் பெண்ணாகடம் என்ற ஊரில் அச்சுத களப்பாளர் மற்றும் மங்களாம்பிகை என்ற சிவனடியார் தம்பதிக்கு திருமணமாகி பல ஆண்டுகள் குழந்தை இல்லாமல் இருந்தனர். அவர்கள் ஸ்வேதவன பெருமாளை வணங்கி சிவபெருமான் அருளால் பெற்றெடுத்த குழந்தைதான் மெய்கண்டார். மெய்கண்டாருடைய இயற்பெயர் ஸ்வேதவன பெருமாள். இந்த மெய்கண்டார் நமக்கு யாரென்றால் சிவஞான போதத்தை நமக்கு அருளியவர். திருவெண்ணெய் நல்லூரில் தன்னுடைய தாய்மாமா வீட்டில் விளையாடி கொண்டிருந்த போது ஆகாய மார்க்கமாக பொதிகை மலை நோக்கி சென்று கொண்டிருந்த பரஞ்சோதி முனிவர் இந்த தெய்வ குழந்தையை கண்டு இறங்கி வந்து அந்த குழந்தைக்கு மெய்ஞானத்தை உபதேசித்து மெய்கண்டார் என்ற திருநாமத்தை நமக்கு சூட்டினார். மெய்கண்டார் தான் நமக்கு சிவஞான போதத்தை அருளியது. சிவஞான போதத்தை அருளிய மெய்கண்டாருடைய வயது இரண்டு வயது குழந்தையாக இருந்தபோது அருளியது. இவ்வாறு சைவத்தின் கருவூலமாகிய சாத்திர நூல் சாத்திர நூல்கள் நமக்கு அருளப்பட்டது இரண்டு வயது குழந்தை குழந்தை மூலமாக தான் நாம் இந்த சாத்திர நூல்களை அறிந்து வருகின்றோம். இன்று மெய்கண்டாரின் குருபூஜை நாள். சைவர்களாகிய நாம் அனைவரும் மெய்கண்டாரை வணங்கி சைவத்தை எந்நாளும் போற்றுவோம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.